இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, தம்ப்லைன் பார்த்தாலுமே தெரிஞ்சிருக்கும், நெத்திலி மீன் குழம்பு வைக்கிறது தான். நெத்திலி மீன் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கவும் செய்தேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் சமையலும் பண்ணதே. நெத்திலி மீன் குழம்பு பார்க்குறதுக்கே நல்லா கண்ணாடி மாதிரி பளபளன்னு இருக்குது. இதில் வந்து என்ன பெனிஃபிட்னா, ரொம்ப முள் இருக்காது, நடுவுசில் மட்டும்தான் முள் இருக்கும். அப்புறம் கொஞ்சோண்டு மத்தி மீனும் பொரிக்கிறதுக்கு வாங்கியாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து மீன் குழம்புக்கு வைக்க தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு.
ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடி கருவிடுச்சு. அப்புறம் செகண்ட் டைம் போட்டேன். அப்புறம் பொடிசாக நறுக்கி வச்ச வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டுட்டு நல்லா எண்ணெயிலே விட்டு வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த சைடு வந்து நம்ம வந்து மசாலா, மீனுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிக்கிறலாம். அதுக்கு வந்து பொடி வெங்காயம், வத்தல், மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு, அப்புறம் வந்து நம்ம தேங்காய் வந்து துருவினதை வந்து அதையும் நல்லா வறுத்துட்டு, அதுக்கப்புறம் மசால் பொடி, மீன் குழம்பு பொடியெல்லாம் போட்டு வறுத்து இந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் வறுத்துட்டு, அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்புறம் நம்ம ஏற்கனவே வதக்கி இருந்த இதில் நல்லா வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் மீன் குழம்பு பொடி, மஞ்சள் தூள், மிளகுத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா அதையும் எண்ணெயிலே வறுத்துட்டு, அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் இதில் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா அப்படியே கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர்றது அளவுக்கு நல்லா வதக்கிட்டு, அப்புறமா புளி வந்து ஒரு கை புளி வந்து கரைச்சி வச்சுருந்தது அதையும் ஊற்றி நல்லா இது பண்ணிவிட்டு, நமக்கு தேவையான அளவு தண்ணி, நம்ம தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கட்டியான கொஞ்சம் கட்டியாக வச்சுட்டு, அந்த அதுக்கப்புறம் உப்பு உரப்பெல்லாம் லைட்டாக பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடணும். அப்புறம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் எடுத்துட்டு மீனெல்லாம் போட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கணும். மீன் போட்டதுமே கொதிச்சதுக்கு அதுக்கும் வெந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து மல்லி இலை, கொஞ்சோண்டு லைட்டாக மிளகுத்தூள், அப்புறம் வந்து எண்ணெய் லைட்டாக விட்டு லைட்டாக மூடி வச்சுட்டு எடுத்தோம்னா நல்லா கம கமன்னு மணந்து சூப்பராக இருக்குங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீன் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு, எதிர்பார்த்ததை விட நல்லாவே இருந்துச்சு. Okay guys.